அபிராமி அந்தாதி 18வது பாடல். மரண பயம் நீங்க. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும் போது வெளி நிற்கவே. பொருள்: அபிராமி அன்னையே, உன்னால் கவரப்பட்ட இடப்பாகத்தையுடைய சிவனும் நீயும் இணைந்து மகிழ்ந்து நின்றிருக்கும் அர்த்தநாரீஸ்வரத் திருக்கோலமும், உங்கள் இருவரின் திருமணக் கோலமும் என் உள்ளத்தில் அவ்வியம் அதாவது பொறாமையை முழுவதும் நீக்கி, குடிகொண்டிருந்த ஆணவத்தை அகற்றி, என்னைத் தடுத்தாட்கொண்ட பொலிவு பெற்ற திருவடிகளாகக் காட்சி தந்து, வெம்மை மிக்க காலன் என் உயிரைக் கொல்லும் பொருட்டு வரும் போது என் முன் வெளிப்படையாய்த் தரிசனம் தந்தருளி நிற்பீராக. நன்றி.